அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to A R fans kitchen. இன்றைக்கி ஒரு லிட்டர் பாலை வச்சு டேஸ்டியாக ரபடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ஃபெஸ்டிவல் டைமில், ஃபங்க்ஷன் டைமில் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஈஸியாக செஞ்சிடலாம். வியூவர்ஸ்க்கு ஒரு அன்பான ரெக்வெஸ்ட், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ரபடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரபடி செய்கிறதுக்கு ஒரு லிட்டர் பாலில் முக்கால் லிட்டர் பால் நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்கான பாலை எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் முக்கால் லிட்டர் பால் பேனில் சேர்த்துருக்கேன். மீதி பால் ஒரு அரை கப்பு பால் ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இந்த அரை கப்பு பாலில் ஒரு கால் கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். கால் கப் பார்த்தீங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். நீங்கள் அரை லிட்டர் பால் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூனு மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாலோடு சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மில்க் பவுடர் உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பாருங்கள், மில்க் பவுடரையும் அரிசி மாவையும் பாலில் சேர்த்து கொஞ்சம் நல்லா இது போல் கட்டி இல்லாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ரபடிக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி கொஞ்சம் நட்ஸு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, முந்திரி மிக்சியில் போட்டு கொஞ்சம் இது போல் கொர கொரப்பாக நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது டெக்கரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நட்ஸு வச்சுருக்கேன். கொஞ்சமாக குங்குமப்பூ வச்சுருக்கேன். இப்போ இந்த பால் நல்லா கொதி வரட்டும். இப்போ பால் நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம பேனை ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மில்க் பவுடரையும் இந்த ரைஸ் ஃப்ளாரையும் நம்ம இதோட சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணுத்தையும் நம்ம மிக்சியில் சேர்த்து கொர கொரப்பாக நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இது போல் சைடில் ஆடை சேர சேர நீங்கள் இது போல் ஆடையை எடுத்து விட்டுட்டே இருங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக ஆகணும். பாருங்கள், நம்மளுடைய ரபடி நல்லா திக்காயிட்டே வருது. நீங்கள் சைடில் சேரக்கூடிய இந்த ஆடையெல்லாம் அப்பப்போ நீங்கள் எடுத்து விட்டுட்டே இருங்க. இந்த ஆடையெல்லாம் சேர்ந்து இந்த ரபடி பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆஃப் லிட்டர் பாலில் இந்த ரபடி செஞ்சிங்கன்னா மூணு பேர்லேருந்து நாலு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு லிட்டர் பாலில் இந்த ரபடி செஞ்சிங்கன்னா ஒரு ஏழு பேர்லேருந்து எட்டு பேர் வரைக்கும் இதில் நம்ம சாப்பிட்லாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த நட்ஸையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதில் ஒரு முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் சுகர் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம்.
நீங்கள் இந்த ரபடி நல்லா திக்கான உடனே ஆற வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு சில்லுன்னு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் போல் கூட இருக்கும். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு வேணால் கூட ஐஸ்கிரீம் போல் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இதை நீங்கள் ஃப்ரீசருக்கு வெளியில் வச்சுட்டு கூட நல்லா கூலிங்காக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு நம்மளுடைய ரபடி. இது ஆறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிரும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இது ஆறின பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச ரபடி நல்லா ஆறிச்சு. இப்போ இதை நம்ம பாட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை டெக்கரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இதில் நட்ஸு சேர்த்துக்கலாம். அல்ஹம்துலில்லா, நம்ம செஞ்ச ரபடி மாஷாலா கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.